Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய நண்டு சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதிகமாக சளி இருக்கிறவங்க, வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்குலாம் நண்டு சூப்பு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ரெண்டு தடவை நீங்கள் குடித்தாலே சளி இருமல்னா நல்லா க்யூர் ஆயிரும். இப்போ இதுக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம கல்லுலெல்லாம் போட்டு இடிச்சோன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நண்டு சூப்புக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம கழுவி வச்ச நண்டு சேர்த்துக்கிற போகிறோம். ஒரு அரை கிலோ நண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன காலெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இடிச்சிட்டு சேர்த்துட்டிங்கன்னா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கி சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நண்டு சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ ஒரு அரை கிலோ நண்டு எடுத்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கி நண்டு சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ நான் ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வத்தி நல்லா சாரெல்லாம் இறங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் குடிக்கும்போது கொஞ்சம் மேலாப்பில் மிளகுத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.